யாழில் வாடகைக்கு வீடெடுத்து தகாத தொழில், 17 வயது சிறுமி உள்ளிட்ட மூவர் கைது. விபத்தை ஏற்படுத்திய போலீஸ் உத்தியோகத்தர் பணி நீக்கம். மருமகன் உயிரிழப்பு, மாமனார் மைத்துனர் கைது. மதுபோதையில் அட்டகாசம் செய்த மதகுரு போலீசாரால் கைது. தமிழர் தலைநகரில் நேற்று மாலை இடம்பெற்ற அனர்த்தம். நரித்தனமான அரசியலுக்கு துணை போனவருக்கே பாதுகாப்பு, கொந்தளித்து அர்ச்சுனா எம்பி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ் விஜயத்தின் போது போராட்டம் ஒன்றை நடாத்துவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவை அண்மையில் அழைப்பு விடுத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் போராட்டம் நடாத்துவதை தடை செய்ய கோரி காவல்துறையினர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த 29ஆம் தேதி மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனையடுத்து அர்ச்சுனா ராமநாதன் வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர், ஆர்ப்பாட்டக்கார குழுவின் யாழ் மாவட்ட தலைவர், தற்காலிக சுகாதார உத்தியோகத்தர் சங்க தலைவர் மற்றும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் ஆகிய ஐவரை நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையான அர்ச்சுனா ராமநாதன் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இவ்வாறான போராட்டம் ஒன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் நான் யாழ் மக்களுக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்திருந்தேன். நான் போராட்டத்தை முன்னெடுக்க அழைப்பு விடுக்கவில்லை. ஆனால் யாழில் உள்ள ஒரு யூடியூபர் தவறான அவதூறுகளை பரப்பியமையினால் என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் குறித்த யூடியூபருக்கு எதிராக நான் வழக்கு தாக்கல் செய்யவுள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு கடந்த 29ஆம் திகதி அனுராதபுரம் காவல்துறையினரால் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தில் வைத்து அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யப்பட்டிருந்தார். தனது வாகனத்தில் அங்கீகரிக்கப்படாத VIP விளக்குகளை பயன்படுத்தியதற்காக ரம்பேவ பகுதியில் வைத்து அர்ச்சுனா எம்பி காவல்துறையினரால் வழிமறிக்கப்பட்டார். காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக குற்றவியல் வற்புறுத்தல் மற்றும் கடமைக்கு இடையூறு விளைவித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்து அர்ச்சுனா ராமநாதன், தற்போதைய அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலை மாத்திரமே மேற்கொண்டு வருகிறது. காரணம், எனக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எதுவும் அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. என் பாதுகாப்பிற்காக VIP விளக்குகளை நான் பயன்படுத்தியமை தவறு என தெரிவிக்கின்றனர். ஆனால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுக்கு இரு பாதுகாப்பு அதிகாரிகள் வழங்கப்பட்டிருந்தனர். தமிழரசுக் கட்சியை உடைத்தவரும் நரித்தனமான அரசியலுக்கு துணை போனவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு எனக்கு மறுக்கப்படுகிறது. இதை நினைத்து நான் மிகவும் வெட்கப்படுகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை நகர் கடற்கரையில் நேற்று மாலை நீராடச் சென்றிருந்த நிலையில் இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளார். காணாமல் போனவர் திருகோணமலை சீனகுடா பகுதியைச் சேர்ந்த 20 வயது இளைஞர் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. நண்பர்கள் நால்வர் திருகோணமலை கடற்கரையில் நீராடச் சென்றிருந்த நிலையில் ஒருவர் அலையினால் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளார். அவரை காப்பாற்ற ஏனையோர் முயன்ற நிலையில் அவரை காப்பாற்ற முடியாது போனதாகவும் பின்னர் அனைவரையும் காவல்துறை உயிர் பாதுகாப்பு பிரிவினர் மீட்டு கரைக்கு கொண்டு வந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காணாமல் போன இளைஞரை தேடும் பணிகள் கடற்படையின் உதவியுடன் முன்னெடுக்கப்படுவதாகவும் போதிய வெளிச்சமின்மையால் தேடும் பணிகள் இன்று காலை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் விசாரணைகள் முன்னெடுத்து வரும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவனியா புகையிரத வீதியில் உள்ள வர்த்தக நிலையத்தில் மதுபோதையில் அட்டகாசம் செய்த மதகுரு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவனியா போலீசார் நேற்று தெரிவித்துள்ளனர். வவனியா புகையிரத நிலைய வீதியில் மதுபோதையில் கடந்த 29ஆம் திகதி இரவு 9:30 மணியளவில் சென்ற மதகுரு ஒருவர் அப்பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றின் கொத்துரொட்டி போடும் கூட்டு கண்ணாடியை உடைத்து சேதப்படுத்தியுள்ளார். அத்துடன் அருகில் இருந்த தொலைக்காட்சி திருத்துமிடத்தில் காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்த பழைய தொலைக்காட்சி பெட்டிகளையும் சேதப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து குறித்த வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் மற்றும் வீதியில் சென்றோர் குறித்த மதகுருவை மடக்கி பிடித்து வைத்திருந்ததுடன் வவனியா போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குறித்த மதகுருவை கைது செய்ததுடன் வவனியா போலீஸ் காவலில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்ட பின் நேற்று பிணையில் செல்ல அனுமதித்துள்ளனர். களுத்துறை பதுரலிய சீலத்துள பகுதியில் மாமனார் மற்றும் மைத்துனரால் தாக்கப்பட்டு காயமடைந்த மருமகன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி கடந்த 29ஆம் திகதி உயிரிழந்துள்ளதாக பதுரலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். பதுரலிய பதுர்கல்வத்த பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய மருமகனே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சம்பவ தினத்தன்று உயிரிழந்த மருமகன் முன்விரோதம் காரணமாக தனது மாமனார் மற்றும் மைத்துனரை கடும் வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனால் கோபமடைந்த மாமனாரும் மைத்துனரும் மருமகனையும் மகளையும் பொல்லாள் மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். காயமடைந்தவர்கள் பதுரலிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக நாகொட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போது மருமகன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபர்களான மாமனாரும் மைத்துனரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மொரப்பட்டிய பகுதியைச் சேர்ந்த 36 மற்றும் 72 வயதுடையவர்கள் ஆவார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் பதுரலிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் வாகனத்தை செலுத்தி விபத்தை ஏற்படுத்திய போலீஸ் உத்தியோகத்தர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ரத்மலானை பகுதியில் மதுபோதையில் போலீஸ் ஜீப் வண்டியை செலுத்தி முச்சக்கர வண்டியொன்றுடன் மோதி விபத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டிலேயே குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 28ஆம் திகதி கல்கிசை போலீஸ் பிரிவிற்குட்பட்டு ரத்மலானை பெலக்கட சந்தியை அண்மித்த பகுதியில் ரத்மலானை மெலிபன் சந்தியிலிருந்து மொரட்டுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போலீஸ் ஜீப் வண்டி ரத்மலானை ரயில் நிலைய வீதியிலிருந்து பெலக்கட சந்தியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியிருந்தது. இதன்போது காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கிக்கடுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் எனவும் அவர் கல்கிசை போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவில் சேவையாற்றுவதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கடந்த 29ஆம் திகதி கல்கிசை நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்ட போது அவரை 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் மதுபோதையில் எவருடைய அனுமதியுமின்றி போலீஸ் ஜீப்பை எடுத்துச் சென்றதாக கூறிய போலீஸ் ஊடக பேச்சாளர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் ரத்மலானை போலீஸ் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 17 வயது சிறுமி உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோண்டாவில் பகுதியில் உள்ள மேல்மாடி வீடொன்றினை வாடகைக்கு பெற்று கீழ் வீட்டில் வசிப்பவர்களுக்கு தெரியாமல் மிக ரகசியமாக மேல்மாடியில் 17 வயது சிறுமி உள்ளிட்ட இருவரை வைத்து நபரொருவர் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதுகுறித்து யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் கடந்த 29ஆம் திகதி குறித்த வீட்டினை சுற்றி வளைத்துள்ளனர். இதன்போது மேல் வீட்டில் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 17 வயது சிறுமி உள்ளிட்ட இரு பெண்களையும் அவர்களை வைத்து விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றத்தில் 36 வயதுடைய நபரையும் கைது செய்துள்ளனர்.